கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம் தான் நண்பர்களே. கும்பராசிக்காரர்களை இவ்வளோ பிராண்ட் பண்ணுற ஒரு ஆளை உலகத்திலேயே அடியனை தவிர வேறு யாரும் கிடையாது. காரணம் என்ன? அவங்கள்ட்ட இருக்க ரொம்ப பிடிச்ச விஷயமே அதுதான். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மனுஷனுக்கு சோதனை வரலாம், ஆனால் இவ்வளோ வரக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசியில் சந்த ராகு இருந்தார், ஓரளவுக்கு வண்டி ஓடிச்சு. ராசியில் ராகு இருந்தால் என்னாகும், ஓரளவுக்கு வண்டி ஓடிச்சு. ஆனால் இப்போது 4, 9 கூடிய சுக்கிர பகவான் பாதகாதிபதி உடம்புல வந்துட்டார். இது மெருகுக்கு மெருகூட்டுற விஷயம்பாங்கல்ல, அந்த மாதிரி. இந்த ஆளோட யார் சேர்ந்துருக்காருன்னா 7 கூடிய சூரியன். சந்தோஷம் சந்தோஷம். அடுத்து 5 கூடிய புதன். எல்லாம் சேர்ந்துட்டாங்க. எல்லாம் சேர்ந்துட்டாங்களா?
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம் தான் நண்பர்களே. கும்பராசிக்காரர்களை இவ்வளோ பிராண்ட் பண்ணுற ஒரு ஆளை உலகத்திலேயே அடியனை தவிர வேறு யாரும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, 1 கோடி ரூபா பணத்தை கொடுத்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏமாற்ற தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. அதை வந்து ஒரு 100 ரூபாய் எடுத்துகிட்டு போய் என்ன டிஃபன் சாப்பிட்டு வரேன்னு கேட்பாங்க, அவ்வளோதான். அவங்கள்ட்ட இருக்க ரொம்ப பிடிச்ச விஷயமே அதுதான். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மனுஷனுக்கு சோதனை வரலாம், ஆனால் இவ்வளோ வரக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, எப்பா டேய் எப்பா ஏப்பா, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசியில் சந்த ராகு இருந்தார், ஓரளவுக்கு வண்டி ஓடிச்சு. ராசியில் ராகு இருந்தால் என்னாகும், ஓரளவுக்கு வண்டி ஓடிச்சு. ஏதோ வீட்டில் டைவர்ஸ்னு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இது சொல்லுவாங்க, வீட்டு ஒய்ஃபு மனைவி சொல்லுவாங்க, இந்த அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்ம பாட்டுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம வேலையை சரிம்மா ரைட்டு, நாளைக்கு எழுத்து போட்டுறேன், இன்னைக்கு எழுத்து போட்டுறேன், கண்டிப்பாக ஜட்ஜை போய் பார்த்துடலாம், <laughs> இந்த மாதிரி பேசிகிட்டே இருப்போம். டெய்லி பிஸியாகவே வச்சுருந்தாங்க. இது ஒன்று தான் நமக்கு பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இப்போது 4, 9 கூடிய சுக்கிர பகவான் பாதகாதிபதி உடம்புல வந்துட்டார். இது மெருகுக்கு மெருகூட்டுற விஷயம்பாங்கல்ல, அந்த மாதிரி. இந்த ஆளோட யார் சேர்ந்துருக்காருன்னா 7 கூடிய சூரியன். சந்தோஷம் சந்தோஷம். அடுத்து 5 கூடிய புதன். எல்லாம் சேர்ந்துட்டாங்க. எல்லாம் சேர்ந்துட்டாங்களா? சேர்ந்துட்டாங்க. அப்போது நம்ம குழந்தை, நம்ம ஒய்ஃபு, நம்மளுடைய ராகு ப்ளஸ் சுக்கிரனோட சேர்ந்ததால் ஒரு தனித்த தன்மை ஏற்பட போகிறது நண்பர்களே. இது மாதிரி ஒரு மோசமான நேரம் கும்பராசிக்காரங்களுக்கு வேற ஒன்று கிடையாது.
குடும்பத்தை பிரிகின்ற நேரம் என்பது ஏற்படும் கும்பராசிக்காரர்களுக்கு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சில பேர் வெளிநாடு போயிடுவீங்க. பொண்ணு குழந்தை ரெண்டு பேரும், அதாவது பொண்ணு ஒய்ஃப் ரெண்டு பேரையும் பிரிகிற நேரம். 5 கூடிய புதன் ஒரு பக்கம், 7 கூடிய சூரியன், எல்லாருமே சுக்கிரனோட பாத ராகுவோட சேர்ந்து பிரிஞ்சு போய் கிடக்குறாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, இது எங்கே போய் முடியும் என்றால், சில பேர் வீட்டில் செப்பரேஷன்லேயே செப்பரேஷன் ஸ்கொயர், செப்பரேஷன் கியூப்னு போட்டுக்கலாம். பொண்டாட்டி மட்டும் பிரிஞ்சால் செப்பரேஷன் ஸ்கொயர், குழந்தையும் சேர்த்து பிரித்தா செப்பரேஷன் கியூபு, அப்பா அம்மாவையும் சேர்த்து பிரிஞ்சால் அந்த மாதிரி பிரிவினைக்கான நேரம் இது. இந்த நேரம் தான் உங்கள் புத்தி தடுமாறும். இந்த நண்பர்களை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். ஒருத்தர் இல்லாத ஆப்ஷன்ஸில் தான் ஒரு மனிதனுடைய மனம் என்பது பேய்களின் குடியிருப்பாக மாறுகிறது. பேய்களின் விருந்து மண்டபமாக மூளை எப்பொழுது மாறுகிறது என்றால், இல்லாத ஆப்ஷன்ஸில் அந்த வெறுமைங்கிற இடத்துல தான் இந்த பேய் வளரும். மனதுக்குள்ளே வெறுமை இருந்தால் தவறு தன்னால் வரும். அந்த வெறுமை வராமல் இருக்க என்ன செய்யணும்? நிறைய வேலை செய்யணும். கும்பராசிக்காரங்க, என் வாழ்வில் நான் சந்திச்சதை சொல்கிறேன். Whenever I get depression, whenever காலம் என்ன ரொம்ப டைட் பண்ணும் போதெல்லாம் என்னை நானே சரி பண்ணிவிட்டு நிறைய பிஸி ஆயிடுவேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ரொம்ப பிஸி ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு கவலைப்பட நேரம் இருக்காது. இங்கே பாருங்கள், ரீஹாபிலேஷன் சென்டரில் போய் தோத்தவன் தான் அதிகம். உங்களை நீங்கள் சரி பண்ணிக்க ஒரே வழி உங்களை பற்றி யோசிக்காத அளவுக்கு ஒரு நிலைக்கு போயிடுறது தான். காதல் தோல்வியா யோசிக்காதீங்க, அதை பற்றி யோசிக்காத அளவுக்கு பிஸியாயிருங்க. கல்யாண தோல்வியா யோசிக்காதீங்க, யோசிக்காத அளவுக்கு பிஸியாயிருங்க. எல்லாத்துக்கும் ஒரே மருந்து பிஸியாக இருக்கிறது. பிஸியாக இருந்துட்டிங்கன்னா எதுக்குமே நேரம் இருக்காது. ராசியில் இத்தனை கிரகம் வரும்போது கும்பராசிக்காரர்கள் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை செய்யணும். மேற்கொண்டு 2 மணி நேரம் ஓவர் டைம் பார்க்கணும். ஒரு 3 மணி நேரம் தூங்கினா போதும். இது என்னையா புதுசாக இருக்கு? நிஜமாக சொல்கிறேன். நேற்று நைட்டு காயமை கேட்டு பாருங்கள். நேற்று நாங்கள் ஃபோன் பண்ணிட்டு மணி விடிகாத்தால ஷூட்டிங்கு 5 மணினா 3 மணிக்கு எந்திரிச்சிடணும். படுத்தது 12 மணிக்கு. 2 மணி நேரம் கட்டையை சாய்க்கிறது. நம்ம கம்பெனியில் குட் மார்னிங் குட் ஈவினிங்லாம் கிடையாது. போயிட்டு 3 மணி நேரம் கழித்து வரேன், போயிட்டு 5 மணி நேரம் கழித்து வரேன், இப்படி தான் பேசணும். அந்த மாதிரி அதெல்லாம் தூங்குற எழுகிறவனுக்கு குட் மார்னிங்கு, தூங்குறவனுக்கு குட் நைட்டு. நமக்கு அதெல்லாம் கிடையாது. நானாச்சும் பரவாயில்ல, சிந்துவெல்லாம் படுத்து தூங்கினா மத்தியானம் நைட்டு 2:30 மணி, காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு திரும்ப சீமரத்தை ஓப்பன் பண்ணோம். 2 ஹவர்ஸ், நான் 3 ஹவர்ஸ், அவர் 2 ஹவர்ஸ். அந்த மாதிரி நண்பர்களே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். கும்பத்தில் இத்தனை பேர் இருக்கும்போது you need to be fast more than anything. அப்போ தான் உங்களால் இருக்கிற டென்ஷனை ஃபேஸ் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த ராகு, இந்த சூரியன், இந்த சுக்கிரன் காம்பினேஷன் ரொம்ப மோசமான காம்பினேஷன். ஸோ 7 கூடையவர் என்பது திருமண பந்தம். சுக்கிரன்கிறவன் உங்களுக்கு பாதகாதிபதி. திருமண பந்தத்தை பிரித்து விடுறதுக்குனே வந்திருக்கான். ஏற்கனவே ராகு அது ஒரு பொழப்பாக வச்சுட்டு உட்காந்து செயல்படுறான். இவங்களோட சேர்ந்து புத்திரகாரகன் செயல்படும் பொழுது மனைவி குழந்தைகளே உங்களுக்கு எகென்ஸ்டாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அமைதி காக்க வேண்டும். ரொம்ப புத்திஸ்ட் மாதிரி ஆயிடணும். என்ன அவங்களாம் சொல்லுவாங்கல்ல, புத்தம் சரணம், அமைதியாக இருப்பாங்க, மௌன விரதெல்லாம் மேற்கொள்வாங்கல்ல, அந்த மாதிரி மௌன விரதமாக ஆயிருங்க.
ஸோ அப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிற அப்போ எங்களுக்கு எதுவுமே நல்லதே நடக்காதா? இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு க்ஷேமமாக உட்காந்து பிளஸ் பண்ணுறதுக்காக தயாராக இருக்கார். யார்? சனி பகவான். ஏ பின்ன இவ்வளோ ஓவர் டைம் பார்த்தா பின்ன காசு வராதா? நண்பர்களே, நீங்கள் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா என்ன அர்த்தம்னா எந்நேரமும் வேலை பார்த்துட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். இங்கே பாருங்க, வேலை பார்க்கணும், கொஞ்ச நேரம் வேலை மேலே இருக்கணும், கொஞ்சம் மேலே ஜாலி மேலே இருக்கணும். அது பேர் தான் வாழ்க்கை. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கேம்பெயின் மாதிரி நிறைய சம்பாதிச்சிட்டே இருப்பாங்க. எப்படிங்க இவ்வளோ இவ்வளோ கடன் அடைச்சிட்டீங்க, எப்படிங்க இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? ஐயோ நான் எங்கேயா ஜாலியாக இருக்கேன், எப்பயுமே ஜோலியாக தனியாக இருக்கேன். ஜோலியாகவே இருந்தால் சம்பாதிச்சிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். கும்பராசிக்கார பெண்களுக்கு என்ன நடக்கும்? கும்பராசிக்கார பெண்களுக்கு இதோட நிலைமை மோசம். இந்த நேரத்தில் நீங்கள் போய் ஸ்டண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கூட சண்டை போட்டுட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா சீரியஸாக வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. கும்பராசிக்காரருக்கா பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி வீட்டை தாண்டி ஒன்றும் போகக்கூடாது. காலையில் இப்போ தான் நான் ஒரு பதிவு பார்த்தேன். யாருடைய பதிவு? நம்ம ஆவுடையப்பன் பேசியிருப்பார், என் அன்பு நண்பர். அவர் பேசியிருப்பார். ஆவுடை என்ன சொல்லியிருப்பார்? ஒரே ஒரு விஷயந்தான், இன்றைக்கி காலைல சண்டை வந்ததுன்னா இன்றைக்கி நைட்டு பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த சண்டை சரியாயிடணும். நாளைக்கு காலைல அதை பற்றி பேசக்கூடாது. நம்ம எச்சில் இலை மாதிரி தான். நம்ம சாப்பிட்ட இலை நாளைக்கு காலைல எடுத்து பார்த்தா பேட் ஸ்மெல் கொண்டே வர முடியாது. இதுக்கே இந்த கதினா நம்மளுடைய பழைய கதைகளை குப்பை குப்பை கிளறி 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 பேச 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 வெறும் வெறும் துர்நாற்றம் தான், ஒன்று கூட நல்லா இருக்காது. அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ராசியில் எத்தனை பேர் இருக்கும்போது பழசெல்லாம் யோசிக்காதீங்க. பாருங்க, மிகப்பெரிய புத்திசாலிகள்லாம் இப்போ ரொம்ப லேட்டாக முன்னுக்கு வந்தவங்க தான். 45 40 வயசுக்கு மேலே தான் ஒரு மனுஷனுக்கு அறிவுங்கிறதே வேலை செய்யுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்களை. சிங்கம் இருக்கிறதே, சிங்கம் ஒரு குட்டி போட்டால் எந்திரிச்சு ஒரு மணி நேரத்தில் எந்திரிச்சு நிற்குமா? அது பல மிருகங்கள்லாம் ஒரு மாதத்துக்குள்ளேயே எந்திரிச்சு 3 மாதத்துல இனப்பெருக்கத்துக்கே ரெடி ஆயிடுது. பூனை குட்டிலாம் ஒரு வருஷத்தில் குழந்தை குட்டியே போட்டுருது. இந்த மனுஷ பயலுக்கு மட்டும்தான் பேசுறதுக்கே 2.5 வருஷம் ஆகுது, நடக்கிறதுக்கு ஒரு 2.5 வருஷம், அறிவு வர்றதுக்கு எத்தனையோ வருஷம். பல ஜந்துக்கள் கடைசி வரைக்கும் அறிவே வராமல் வாழ்ந்து செத்து போயிடுது. ஸோ கும்பராசிக்காரர்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, லேட் ஆயிடுச்சுன்னா வருத்தப்படாதீங்க. அங்கே பார், இவன்லாம் ஒன்றும் அறிவே இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான், இவனுக்கு நான் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நினச்சி லைஃப்பை பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கும்பராசிக்காரர்கள் இன்னையிலேருந்தாவது ஃபேமிலியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஒர்க்கை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஒர்க்கில் பிஸியாக இருங்க, மற்றதெல்லாம் தன்னால் சரியாகும். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.